எட்டு மணி நேர விசாரணை, இருநூத்தி இருபது கேள்விகள் கேட்கப்பட்டதாக தகவல் வந்திருக்குது.
மொத்தம் முப்பத்தஞ்சு கேள்வி சித்திரகுமார். அதுலேருந்து வரக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைண்டு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டென் இருக்கும். எல்லாத்துக்கும் எழுதி வாங்கிட்டு கையெழுத்து போட சொன்னாங்க. அதை வீடியோ எடுத்திருக்காங்க, ஷார்ட் ஹேண்ட்ல எடுத்திருக்காங்க. ஒன்னு ஒவ்வொரு பேஜ்னு கையெழுத்து போட்டிருக்காரு. அதனாலதான் ஏழு மணி நேரம் ஆச்சு. அந்த ரெட் பஸ் சென்னையிலிருந்து ஓட்டி கொண்டு போய் சிபிஐ அதிகாரிகளிடமிருந்து அளவு எடுத்திருக்காங்க.
ம்.
சில சில குறிப்புகள்லாம் எடுத்து அதையும் கேட்டிருக்காங்க. விஜய் சொன்னதும் சிபிஐ டைரக்டர் நாளை அல்லது மறுநாள் பொங்கலுக்கு பிறகு சுப்ரீம் கோர்ட்டால் அனுமதிக்கப்பட்ட சிறப்பு நீதிபதியிடம் அந்த ரிப்போர்ட்டை சீல்டு என்வலப்ல கொடுத்துருவாங்க. சில வீடியோக்கள் கொடுத்ததன் மூலமாக, அதை தவிர பத்து ரூபாய் பாலாஜின்னு என்று பாடிக்கொண்டிருந்த பொழுது செருப்பு வீசப்பட்டதாகவும், அந்த செருப்பு வீசப்பட்ட பொழுது நான் ஏன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தேன் என்று கேட்டால், அவரால் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாத போனது போலீஸ் என்பதை அவர் விலாவாரியாக சொல்லியிருக்கிறார் சிபிஐயிடம். தன்னால் ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிடுது. அந்த நாற்பத்தோரு பேர் பாவம் தமிழக அரசாங்கமும் போலீசாரும் என்று தான் மன தாங்கலில் இருக்கிறார். இல்லாம ஒரு ஆளு இருபது இருபது லட்சம் கொடுப்பாங்களா? திமுக அவரை நெசுக்க வேண்டும் என்று நினைக்கிறது. என்கிட்ட சிபிஐ சொன்ன ஆபீசர் சொன்னதும், விஜயினுடைய கடந்த மூன்று நான்கு மாத நடத்தையை வைத்து பார்த்தால் விஜய் பக்கம் தர்மம் இருக்கிறது, விஜய் பக்கம் நியாயம் இருக்கிறது, விஜய் பக்கம் உண்மை இருக்கிறது, விஜய் பக்கம் பொதுமக்கள் இருக்கிறார்கள். அதுக்கு முன்னாடி நாள் நல்லா போச்சு. ஏங்க karur ல ஒண்டி அவரை மடக்கணும்?
வணக்கம் சார், டெல்லியில இருந்து இணைஞ்சிருக்கீங்க. எங்களுக்கு சூடா நிறைய விஷயங்கள் நீங்க சொல்லணும். சிபிஐ விசாரணைக்கு டெல்லியில் ஆஜராகி இருக்கிறார் விஜய். ஒரு நாள் முழுக்க விசாரணை நடந்திருக்குது. எட்டு மணி நேர விசாரணை, இருநூத்தி இருபது கேள்விகள் கேட்கப்பட்டதாக தகவல் வந்திருக்குது. ஸோ அந்த தகவல்கள்லாம் இந்த அளவுக்கு நம்ப தகுந்த தகவல்கள் அப்படிங்கிறத நீங்க தான் சொல்லணும். நீங்க சொல்லுங்க சார், என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டிருக்குது, விசாரணை எப்படி நடந்திருக்கிறது?
ஆரோ ரூட் நேயர்களுக்கும் சித்திரகுமார் நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு கிடைத்த தகவல் ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால் விஜய் வெற்றி பெற்றார். விஜயினுடைய டெல்லி விஜயம் வெற்றியானது. காரணம், அவர் சொல்லக்கூடியதை சொல்லிவிட்டார். அடிஷனலாக இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார், கூடுதலாக இன்னொரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கார் நேத்தி. அது என்ன என்று கேட்டால், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் karur வருவதற்கு முன்னதாக, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வருவதற்கு முன்னதாக அனைத்து உடல்களும் தகனம் செய்யப்பட்டது அவசர அவசரமாக. அந்த உறவினர்களிடமிருந்து சென்ற வாரம் தமிழக அரசாங்கமும் தமிழக போலீசும் வேண்டுமென்றே பின் தேதி போட்டு பேக் டேட்டட் போட்டு ஒரு கடிதத்தை வாங்கி, அந்த கடிதத்தில் நாங்கள் தான் அந்த உடலை உடலை எரிக்க சொன்னோம் என்றெல்லாம் பொய் கடிதங்கள் வந்து வலாவுகின்றன.
ஓகே.
என்ற ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. அதுக்கும் சிபிஐ என்கொயரி பண்ணோம்னு சொல்லியிருக்காரு. அதை சிபிஐ ஏற்றுக்கொண்டது என்பதுதான் சிறப்பு தகவல் என்னிடம் இருந்து. தாங்கள் கேட்ட மாதிரி மொத்தம் முப்பத்தஞ்சு கேள்வி சித்திரகுமார்.
ஓகே.
அதுல இருந்து வரக்கூடியதெல்லாம் பாத்தீங்கன்னா குறைண்டு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் அண்ட் டென் இருக்கும். எல்லாத்துக்கும் எழுதி வாங்கிட்டு கையெழுத்து போட சொன்னாங்க. அதை வீடியோ எடுத்திருக்காங்க, ஷார்ட் ஹேண்ட்ல எடுத்திருக்காங்க. ஒன்னும் ஒவ்வொரு பேஜ்னு கையெழுத்து போட்டிருக்காரு. அதனாலதான் ஏழு மணி நேரம் ஆச்சே தவிர சிபிஐ விஜய்க்கு பாராட்டு தெரிவித்தது.
ம்.
தாங்கள் கூட்ட உடனே வந்துட்டீங்க, அட்ஜர்ன்மெண்ட் வாங்கல, தாங்கள் வந்ததற்கு நன்றி என்றெல்லாம் கூட சிபிஐ அதிகாரிகள் சொல்லி இருக்கிறார்கள். அங்கு இரண்டு இன்ஸ்பெக்டர்ஸ்கள் முன்னாடி உட்கார, நாலு டெபுட்டி சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் பின்னாடி உட்கார, எந்த டிரைவர் ஓட்டின்னு போனாரோ அவரையும் கூட காமிச்சிருக்காங்க. அந்த சிறப்பு வாகனம், அந்த ரெட் பஸ் சென்னையிலிருந்து ஓட்டி கொண்டு போய் சிபிஐ அதிகாரிகளிடமிருந்து அளவு எடுத்திருக்காங்க.
ம்.
சில சில குறிப்புகள்லாம் எடுத்து அதையும் கேட்டிருக்காங்க. விஜய் சொன்னதும் அதிகாரிகள் சொன்னதும் ஒத்து வருது, மேட்சிங்கா இருக்குன்னு சொல்லி தான் சிபிஐ பாராட்டு தெரிவிக்கிறார்கள். இந்த ரிப்போர்ட்டை சிபிஐ டைரக்டர் நாளை அல்லது மறுநாள் பொங்கலுக்கு பிறகு அஜய் ரஸ்தோகி என்ப சுப்ரீம் கோர்ட்டால் அனுமதிக்கப்பட்ட சிறப்பு நீதிபதியிடம் அந்த ரிப்போர்ட்டை சீல்டு என்வலப்ல கொடுத்துருவாங்க. அவர் சொன்ன பிறகு மீண்டும் சிபிஐ டைரக்டர் பிரவீன் சூத் என்பவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருபத்தி மூணாம் தேதி தாக்கல் செய்ய இருக்கிறார். இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு அது பொது வழியில் வந்துவிடும். என்னை பொறுத்த மட்டில் விஜய்க்கு என்னன்னு கேட்டீங்கன்னா போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணாரு. நேத்தி விஜய்க்கு தெரிந்தோ தெரியாமலோ அடுத்த அறையில் வந்து ஒன்பதாவது மாடியில நடந்தது சித்திரகுமார்.
ம்.
டெல்லியில சிபிஐ ஆபீஸ் வந்து பதிமூணு மாடி கட்டடம், லோதி ரோடுங்கிற இடத்துல இருக்குதுங்க.
ஓகே.
அதுல ஒன்பதாவது மாடியில தான் ஏசி டபிள்யூ த்ரீ செக்ஷன் ஒன்று இருக்குது. அதுலதான் இவர் போய் உட்காந்து பேட்டி கொடுத்து பண்ணாரு, இன்ட்ரோ கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணாங்க.
ஓகே.
அது பக்கத்து அறையில டேவிட் தேவதாசம் அவரையும் கூப்பிட்டுருக்காங்க, டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ். அவர் விஜய் மேல பிளேம் பண்றாரு. இது கிராஸ் ஃபயர் ஆகுது, இவர் அவர் மேல அவர் இவர் மேல.
ஓகே.
ஆனால் விஜயினுடைய ஒரே ஒரு குறிக்கோள் இது சதி திட்டம் என்பதை அவர் நிரூபித்து விட்டார் சில வீடியோக்கள் கொடுத்ததன் மூலமாக. அதை தவிர பத்து ரூபாய் பாலாஜின்னு என்று பாடிக்கொண்டிருந்த பொழுது செருப்பு வீசப்பட்டதாகவும், அந்த செருப்பு வீசப்பட்ட பொழுது நான் ஏன் தொடர்ந்து பேசிக்கொண்டிருந்தேன் என்று கேட்டால் அவரால் அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் செய்ய முடியாத போனது போலீஸ் என்பதை அவர் விஜய் விள விழாவாரியாக சொல்லியிருக்கிறார் சிபிஐயிடம். சிபிஐ கேட்டாங்க, நீ ஏன் பேசிட்டே இருந்தேன்னு, தடுத்தா ஒன்றும் ஆயிடுமேன்ற ஒரு ஒரு கண்ட்ரோல் பண்ணி இந்த என்னுடைய எமோஷன்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காரு.
ம்.
ஸோ அதை பொறுத்த மட்டில் அந்த வட இந்திய நான்கு இன்ஸ்பெக்டர்ஸ்கள் விஜய் மீது மிகவும் மரியாதையாக இருந்தார்கள். அவரும் மரியாதையாக he submitted to the enquiry அப்படின்னு சொன்னார் எங்கிட்ட அந்த இன்ஸ்பெக்டருங்க.
ம்.
அதாவது தாழ்ந்து இருந்தார், அதாவது surrendered before C B I law, before the law அப்படின்னு சொன்னார். என்னை பொறுத்து மட்டும் இதுல செந்தில் பாலாஜியை கூப்பிட வேண்டும் என்பதுதான் விஜயினும் தமிழ் வெற்றி கழகத்தினுடைய கூற்று. அதை கூப்பிடுகிறார்களா இல்லையா தெரியாது.
ம்.
ஏன்னா பிப்ரவரி பதினைஞ்சாம் தேதிக்குள்ள ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு. இது இரண்டாவது முறையாக சீல்டு என்வலப்பில் தராங்க ஜட்ஜஸுக்கு.
ம்.
கூடிய விரைவில் வந்ததுன்னா என்னை பொறுத்த மட்டில் தமிழக அரசியலில் சிபிஐனுடைய நிரபராதியான ஒரு ரிப்போர்ட் தமிழக போலீசார் மீதும் தமிழக அரசாங்கத்தின் மீதும் விஜய் மீதும் இரண்டு பேரும் மீதுமே fifty percent fifty percent blame சொல்லுவாங்கன்னா சில வழக்கறிஞர்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
ம்.
இதில் திமுக அரசுக்கு மாபெரும் குட்டு விழும் என்று தான் சொல்லுகிறார்கள்.
ஓகே சார், இப்ப இந்த விசாரணையில ஆஹ், பெரும்பான்மையான மக்கள் எதிர்பார்த்தது என்ன அப்படின்னா, இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா விசாரணையை விஜய் வெற்றி பெற்று விட்டார், சிபிஐ வந்து விஜயை பாராட்டினார்கள் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா பெரும்பாலோர் என்ன எதிர்பார்த்தாங்க அப்படின்னா, விஜயிடம் வந்து கிடுக்குப்பிடி கேள்விகள் கேட்கப்படும், ஏன் சரியான நேரத்துக்கு போகல, சொன்ன டைம் ஒண்ணு போன டைம் ஒண்ணு, ஏன் இவ்வளவு கூட்டம் அதிகமா இருக்குது, நீங்க வந்தீங்கன்னா கூட்டம் பர்ஸ்ட் ஆயிடும்னு காவல்துறை அதிகாரிகள் உங்களிடம் அறிவுறுத்தியும் ஏன் நீங்க அந்த இடத்துக்கு வந்தீங்க, ஏன் அவ்வளவு நேரம் பேசுனீங்க, இவ்வளவு கூட்டம் வரும்னு ஏன் காவல்துறைக்கு முன்னாடியே சொல்லல மாதிரியான கேள்விகள் கேட்கப்படும் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. அந்த மாதிரியான கேள்விகள் கேட்கப்படலையா?
கேள்வி கேள்விக்கப்பட்டது, அது பதில் சொல்லிவிட்டார்.
என்னன்னு சொல்லியிருக்கிறார் சார்?
அது விசாரிக்கப்பட வேண்டியது. எது இருந்தேனும் என்னிடம் கூறிய தகவல்கள் நான் ஒளி மறைவு இல்லாமல் இருட்டடி செய்யாமல் செய்கிறேன். அடுத்த வீடியோவில் நான் அந்த தகவலை கேட்டு பதில் சொல்லுவேன். இந்த இந்த விஜயம் வெற்றி என்பதுதான் எனக்கு கேட்கக்கூடிய தகவல் சித்திரகுமார். ஆனால் இந்த விஷயத்தை விட நான் மிக மிக முக்கியமான சொல்ல வேண்டிய விஷயம் ஆரோ ரூட் நேயர்களுக்கு, இருபதாம் தேதி தமிழக சட்டமன்றம் கடைசி சட்டமன்றம், மு க ஸ்டாலின் அரசாங்கத்தினுடைய கடைசி சட்டமன்றம் கூட இருக்கிறது.
ம்.
கவர்னர் ஆளுநர் ஆர் என் ரவி உரையாற்ற இருக்கிறார்.
ஓகே.
அதிமுக எம் எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் விஜயை பற்றி கேள்வி எழுப்ப இருக்கிறார்கள். ஜனநாயகன் படத்தை பற்றி பேச இருக்கிறார்கள். பாஜகவினர் திருப்பரங்குன்றம் விஷயத்தை பற்றி பேச இருக்கிறார்கள். தமிழக அரசாங்கத்தில் ஒரு மாபெரும் குழப்பம் ஏற்படும். அடிதடி ரகளைகள் ஏற்படக்கூடாது என்பதுதான் அப்பாவினுடைய எண்ணம். இருப்பினும் சென்ற முறை எப்படி ஆளுநரை அவமதித்ததோ தமிழ்நாடு அரசாங்கம், அவரை வெளியே போ வெளியே போ என்று வாக் அவுட் செய்து முடிந்ததோ, ஏன் என்று கேட்டால் ஆர் என் ரவி அவர்கள் கண்டிப்பாக வந்தே மாதரத்தை பற்றி பேசுவார்.
ம். ம்.
தமிழகத்தில் அமைதி பூங்கா என்று மு க ஸ்டாலின் சொல்லுவதை மறுப்பார். ஆக மொத்தம் அரசாங்கத்திற்கும் ஆளுநருக்கும் ஒரு ஒரு மோதல் வருவதை நான் எதிர்பார்க்கிறேன். அதை ஆளுநர் விழாவாரியாக மத்திய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய உள்துறை செயலாளருக்கு ஒரு கடிதம் இமெயில் மூலமாக இன்று காலை அனுப்பியிருப்பதாக டெல்லியில் பலவராக பேசப்படுகிறது இன்னும் செந்தில்குமார்.
ம். இப்போ இன்னொரு விஷயம் என்ன எதிர்பார்க்கப்பட்டுச்சுன்னா சார், ஒரு பக்கம் பன்னிரெண்டாம் தேதி சிபிஐ விசாரணைக்கு விஜய் வரணும் அப்படின்னு நமக்கு தெரிய வருது, நியூஸ் வருது. இன்னொரு பக்கம் ஜனநாயகன் படம் வந்து சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்காம டிலே ஆகுது. சோ பாஜக சென்சார் போர்டையும் சிபிஐயும் வச்சு விஜய் வந்து அவங்க வழிக்கு கொண்டு வர பாக்குறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்குல்ல சார். அவங்க கூட கூட்டணிக்கு வைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஜயை மிரட்டுறாங்க, விஜயை நெருக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க
விஜய் என்ன கோழையா? அப்போ விஜய் தைரியம் இல்லாதவரா? ஐநூறு கோடி ரூபாயில படம் எடுத்திருக்காரு, நானூறு ஐநூறு படம் நடிச்சிருக்காரு. அவர் ஒன்றும் கோழை இல்லைங்க. அவர் பிஜேபி
சார்? என்னதான் எத்தனை கோடி போட்டு படம் எடுத்தாலும் இன்னைக்கு ரிலீஸ் பண்ண முடியல சார், சர்டிபிகேட் டிலே ஆகுது இல்ல.
அதை பரவாயில்ல, அதனால என்ன சட்டத்தை இப்ப இவங்களும் அவசரப்பட்டாங்க, அது உணர்கிறார். ஆனால் ஒன்று வண்டி விஜயினுடைய பொது வழி நடத்தையை பார்த்தால் சித்திரகுமார் அவர் கண்டிப்பாக என்னுடைய எஸ்டிமேஷன்ல அறுபது வருடங்களாக நான் தமிழக அரசியலை நேரில் பார்க்கிறேன். விஜய் மாதிரியான ஒரு அரசியல் தலைவரை, காரணம் அவர் சினிமாவிலிருந்து வருவதனால் அவர் சூது கபதம் கபடம் இல்லாதவராகத்தான் இருக்கிறார். karur விஷயத்திற்கு ஒரு மாதம் கழித்து தான் பேசினார்.
ஓகே. ம்.
இன்று சிபிஐக்கு கூப்பிட்ட போது உடனே வந்தாரு. அதை தவிர இப்ப பாருங்க, இன்னைக்கு ராகுல் காந்தி ட்வீட் போட்டிருக்கார், நாம் இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஜனநாயகன் படத்திற்கு மோடி செய்யக்கூடிய சதி என்று அந்த ட்வீட்டை நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே. ம்.
அதை வந்து ஒரு மணி நேரத்திற்குள்ள பத்து லட்சம் போயிடுச்சுங்க அந்த ட்வீட். அவ்வளவு வரவேற்பு இருக்கிறது விஜய் பற்றி. அதை ராகுல் காந்தி கண்டிப்பாக புரிந்து கொண்டிருக்கிறார். தாங்கள் கேட்ட கேள்விக்கு ஒரே ஒரு பதில் என்ன என்று கேட்டால், கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை விஜய் கொண்டு வருவார். அவர் நிதானமாக செயல்படுகிறார் என்பதுதான் என்னுடைய கருத்து. அவர் எக்ஸைட் ஆகவே இல்லை பாருங்க, சைலண்டா இருக்காரு. சட்டத்தை சுப்ரீம் karur இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்த அப்புறம் தான் அவர் வெளில வந்தாருங்க. இல்லைன்னா வரவே இல்லை மாட்டாருங்க. அவர் தன்னால ஒரு நாற்பத்தோரு உயிர் போயிடுது. அந்த நாற்பத்தோரு பேரை கொலை செய்த பாவம் தமிழக அரசாங்கமும் போலீசாரும் என்று தான் மன தாங்களில் இருக்கிறார். இல்லாம ஒரு ஆளு இருபது இருபது லட்சம் கொடுப்பாங்களா? விஜய் மாதிரியான ஒரு பரந்த மனப்பான்மை உடையவர் இருப்பது என்று கேட்டால் அரசியலில் சில பேர் தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர் அரசியலில் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. திமுக அவரை நெசுக்க வேண்டும் என்று நினைக்கிறது.
ம். ஆனா முதலமைச்சர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாஜகவை தான் குற்றம் சாட்டுறாரு
நீங்க பாஜக பத்தி சொல்றீங்க, பாஜக சம்பந்தமே கிடையாது. அவருக்கு என்ன ஓட்டு வாங்கணும், சிறுபான்மை ஓட்டு வாங்கணும்னுட்டு. அது விஜய்க்கு என்ன உண்மைங்கிறது தெரியும், பாஜக காரனுக்கு உண்மை என்ன தெரியும்.
சார்.
இது வந்து மு க ஸ்டாலின் எப்படி?
ஆமா சார், இப்போ அரசியல்ல சில விஷயங்கள் ஒரே நேரத்தில் நடக்கும்போது பொருத்தி பார்க்கணும்ல சார். ஒரு பக்கம் சிபிஐ விசாரணை வருது, இன்னொரு பக்கம் ஜனநாயகர் படம் ரிலீஸ் தள்ளி போகுது. இதற்கு பின்னாடி பாஜக இல்லவே இல்லைன்னு உங்களால அடிச்சு சொல்ல முடியுமா சார்?
அப்போ நீங்க ஒன்னே கேட்கிறேன் சித்திரகுமார், பராசக்தி வந்து அது பாஜக ஹெல்ப் பண்ணி டிஎம்கேக்கு எப்படி வந்தது? அது
ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல சார், ஜென்யூனா ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னு எடுத்துக்கலாம்ல ஜென்ரலா.
இது இதுவும் ஜென்யூனா தான் இருக்குது. திமுக காரங்க தான் அதை வந்து தடை பண்ணணும்னு பாக்குறாங்க. அந்த எழுதி கொடுத்தவர் யார் என்று ராம்குமார் சொல்றாரு, இன்னும் தெரியவில்லை என்று. அந்த அந்த Central Board of Film Certification சொல்றாங்க. எழுதி கொடுத்து யாருன்னு எங்களுக்கு தெரியல, எங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துருக்கணும் சென்ட்ரல் போர்ட் ஆஃப் சென்சார்னுட்டு.
ம்.
அதெல்லாம் நியாயம் இருக்குது இல்ல? உள்ள துளி துளி பார்த்தா தான் தெரியும் குமார்?
அதான் சார், இல்ல சார், அஞ்சு பேர் பார்த்திருக்கிறாங்க. ஒருத்தர் மட்டும் வந்து தனக்கு இந்த படத்துல வந்து ஏதோ ஒரு சிக்கல் இருக்கிறதா தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது யாரு அது? அந்த அஞ்சு பேர்ல யாரு அது? அஞ்சு கை விரல் இருக்குது, யாரு?
அவரு சி சிபிஎஃப்சியை சேர்ந்த நபர் தானே சார் அவரு. அவரை திமுக இயக்குதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆமா ஆமா, ரெட் ஜெயின்டுடைய ஆள் என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இது உதயநிதிக்கும் விஜய்க்கும் சண்டை, செந்தில் பாலாஜிக்கும் விஜய் சண்டை. இதுதாங்க இந்த ட்ரையாங்கிள், வேற ஒண்ணுமே நீங்க தமிழ்நாடு அரசியல். இது ராகுல் காந்தி எங்க ட்வீட் போடுறாரு இப்போ?
ஓகே.
ராகுல் காந்தி எதுக்கு விஜய் ஜனநாயகத்தை பத்தி சொல்றாரு?
ம்,
அப்ப அவர் பராசக்தி ஹெல்ப் பண்றாரு. அவரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கும் இந்திரா காந்தி அம்மையாரை கேவலமா சொன்னதை ராகுல் காந்தி ஒத்துக்கொள்கிறாரா?
ம்,
ராகுல் காந்தி என்ன அரசியல்வாதியா இல்ல வந்து வியட்நாமிலிருந்து இன்று காலை திரும்பி வந்தார், உடனே சென்னைக்கு வர்றாரு, ஒரு ஒரு விஷயமும் தெரியாத.
ம்.
சோ ஆக மொத்தம் ராகுல் காந்தி எண்ணம் திமுக முதுகில் குத்துகிறார் அவர்.
இப்ப இதோட விஸ்- சொல்லுங்க சார்.
பேக் ஸ்டாபிங்
ம். ஆஹ் இப்ப விஜய் அவர்கள் ஒரு நாள் முழுக்க விசாரணை முடிச்சுட்டு மறுபடியும் சென்னை திரும்புறாரு. ஆனா இன்று காலையில என்ன செய்தி வந்துச்சு அப்படின்னா, இன்றைக்கும் விசாரணை நடத்தப்படும் அப்படின்னு அஹ், சிலர் சொன்னாங்க. தொடர்ந்து ரெண்டாவது நாளா அஹ், விசாரணை நட- நடக்கும் அப்படின்னு. இப்ப அவர் சென்னை திரும்பிட்டாரு. இப்ப என்ன விஷயங்கள் தகவல்களா செய்தியில வருது அப்படின்னா, பொங்கல் முடித்ததுக்கு பிறகாக விஜய் வர சொல்லியிருக்காங்க ஆஜராகிறதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா சார்? இல்ல விஜய் தரப்பு விஜய் கிட்ட என்னென்ன கேட்க வேணுமோ எல்லா விசாரணையும் முடிந்து விட்டதா, இல்ல இன்னும் தொடருமா?
தொடரும், இன்னும் தொடரும். அதை எழுத்து மூலமாக வாங்கிக்கலாம். அவர் நேர வேண்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. காரணம், ஒரு ரூம்ல ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்குதுங்க விஜய் வச்சுட்டு, இன்னொரு ரூம்ல டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் வச்சு நடத்துறாங்க. ஸோ இது ரெண்டும் மேட்ச் ஆகணும். அப்புறம் கேள்வி கேட்டாங்கன்னா வருவாரு, இல்லையா நேர சிபிஐ ஆபீசர் விஜய் கிட்ட வரலாம், இல்லை எழுத்து மூலமா எழுதி கேட்டுருவாங்க. வக்கீல்கள் மூலமாக அந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படும்.
ம்.
விஜய் வருவாரா இல்லையாங்கிறது அவருடைய டைரியை பார்த்து சொல்வேன்னுட்டு சிடி நிர்மல்குமார் இப்ப பேட்டியை அடித்திருக்கார். அந்த பேட்டியை நான் பார்த்தேன். ஆகா, இந்த மீனம்பாக்கம் ஏர்போர்ட்ல கொடுத்த பேட்டியை.
ஓகே ஓகே சார், அப்போ திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொரு நாள் விசாரணை நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு வாய்ப்பு இருக்குது.
இருக்கு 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 கண்டிப்பாக இருக்கிறது, கண்டிப்பாக இருக்கிறது.
ஆனால் இப்போ ஓவராலா அந்த விசாரணை தொடர்பாக பார்த்தோம் அப்படின்னா, இது விஜய்க்கு நெருக்கடியான விசாரணையாக இதுவரை இல்லை. அந்த விசாரணை முடிந்ததுக்கு அப்புறமும் தாவேக்காவுக்கோ விஜய்க்கோ எந்த பாதிப்பும் இருக்காது. அது திமுகவுக்கும் திமுக அரசுக்கும் தான் பாதிப்பா இருக்குமா விசாரணை முடிவுல?
இதுல திமுகவுக்கு சம்பந்தமே கிடையாது. அவங்களே வேணும்னுட்டு விஜய் வந்து பாஜக பக்கம் போ தள்ளி விடுறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, காங்கிரஸ் இழுக்கிறாரு. யார்? ஸ்டாலின். வா வா வா, காங்கிரஸ் வெளில போகுது, காங்கிரஸ் போறாங்கிறாங்க. அதுதாங்க நடக்கக்கூடிய விஷயங்க. திமுக அலறுதுங்க தம்பி.
ம், ம்,
அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா நடுங்குறாங்க. வயத்துல புலி கிடைச்சிருக்குதுங்க தம்பி. அந்த விஜய் என்பவர் சிறுபான்மை ஓட்டு போச்சுன்னா திமுகவுக்கு இருபது சீட்டு கூட வராதுங்க தம்பி. நக்கின்னு போடுங்க, வழிச்சிட்டு போடுங்க. மக்கள் அவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் திமுக மீது. போதைப் பொருள், சாராயம், கற்பழிப்பு, பெண்கள் கொலை, ஆண்கள் கொலை, மாணவர்கள் கொலை, கல்லூரியில் கொலை. என்னங்க நடத்துறாரு அவரு? தினம் ஒரு திட்டத்தை போட்டு நான் வா நீ வா, நீ போ நான் போ, நாளைக்கு வா இன்னைக்கு வா, புத்தகம் என்னது ஒண்ணுது, இதெல்லாம் என்னங்க இதெல்லாம்?
ம்.
பணம் எங்க இருக்குதுங்க?
தமிழக கஜானாவை காலி பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்காரா மு க ஸ்டாலின்? அதைத்தானே கண்டிப்பாக பிரவீன் சக்கரவர்த்தி கேட்கிறார், கடனில் நடக்கிறது இந்த அரசாங்கம் என்று.
பட் அப்ப இந்த சிபிஐ விசாரணை மூலமாக விஜயுடைய இமேஜும் விஜயுடைய பொலிட்டிக்கல் கெரியரும் வந்து டூ த்ரீ ஸ்டெப்ஸ் க்ரோத் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கா சார் இந்த சிபிஐ விசாரணை மூலமா?
தம்பி ஒன்னே ஒண்ணுங்க, எல்லாமே ஆஃப்டர் எலெக்ஷன் தான் தெரியும் தம்பி. நம்ம வந்து இப்ப இவர் இருபது பர்சன்டா முப்பது பர்சன்டா ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியாது.
ஓகே.
ஒன்லி ஒரு ஆஸ்பெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக திரைமறைவில் பல நடந்து கொண்டிருக்கின்றன. திமுகவிற்கும் காங்கிரசுக்கும் இருக்கக்கூடிய சண்டையை விஜய் பாஜக என்று திமுக திருப்பி விடுகிறது. இதன் மூலமாக அடித்தளத்திற்கு தள்ளப்போவது திராவிட முன்னேற்ற கழக அரசியல் தான் என்று நினைக்கிறேன். எதுக்குங்க ராகுல் காந்தி சென்னை வரதுக்கு முன்னாடி ட்வீட் போடணும்?
ம்
சித்ரகுமார் சொல்லுங்க. karur பேசணும்னு ஏங்க பேசுறாரு அவர் ராகுல் காந்தி? மாற்றாந்தோட்டத்துக்கு மல்லிகையின் மனம் உண்டுன்னு அண்ணா சொல்லிட்டு போயிட்டாரு, பேரறிஞர் அண்ணா. அதை ராகுல் காந்தி செய்யறாரா? மு க ஸ்டாலின் முதுகுல குத்துறாரு, என்ன அர்த்தம்?
ம்
ராகுல் காந்தி செய்தது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு செய்த பச்சை துரோகம். நீங்க ரெண்டு நீங்க காதல் பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு பொம்னாடி மேல போய் கை வைக்கிறீங்க, ஏன்?
புரியுது. இப்ப செந்தில் பாலாஜி
அயோக்கிய அயோக்கியத்தனம் ராகுல் காந்தி செய்வது. ஒன்னே ஒண்ணுங்க, உங்களுக்கு காங்கிரஸ் என்பது வட இந்தியாவில செத்து போச்சு தம்பி.
அதான் சார் புரியுது சார், புரியுது. நம்ம
ஒண்ணு ஜீரோ, எல்லாம் எல்லாம் இது zero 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 zero. நீ ஏதான ஒரு மாநிலத்தை சொல்லுங்க ஜீரோ, ஏதான ஒரு மாநிலத்தை சொல்லுங்க ஜீரோ.
நான் கேட்கிறேன் சார், நான் கேட்கிறேன், நான் வரேன் அந்த காங்கிரஸ் தொடர்பா வரேன். ஃபர்ஸ்ட் இந்த சிபிஐ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள செந்தில் பாலாஜி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
வாய்ப்பு இருக்கிறது, இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கிறது. ஓகே. பட் இப்போ விஜய் தரப்பு எலெக்ஷன் முடியறதுக்குள்ள சிபிஐ கம்ப்ளீட்டா அவங்களோட விசாரணையை முடிச்சிருவாங்களா சார்?
பிப்ரவரி முதல் வாரத்தில்
எப்படி எதிர்பார்க்கலாம்?
அவங்க சுப்ரீம் கோர்ட்ல கொடுக்கக்கூடிய அறிக்கை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக சார்ஜ் ஷீட் போட்டுருவாங்க சார். அதுக்குள்ள பிப்ரவரி எலெக்ஷன்.
Before elections charge sheet போடுவாங்க.
ஆமாம், ஏன்னா பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ள முடிக்கணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர்ஸ் இருக்குங்க.
ஓகே.
திருப்பி கேட்கலாம், டைம் கேட்கலாம், இன்னும் ஆறு மாசம் அஞ்சு மாசம்னுட்டு. ஆனா இவ்வளவு நூறு பேர் விசாரிச்சுட்டாங்களா, இன்னும் என்ன இருக்குதுங்க? ஒரு ஐடியா கிடைச்சிச்சு இல்ல அவங்களுக்கு.
ம் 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 பட்
இப்ப சார்ஜ் ஷீட் விஜய் வராரான்னு பார்க்கணும். ஏன்னா பக்கத்து ஊர்ல இருக்கக்கூடிய அந்த புஷ்பா படத்துக்கு அந்த நடிகரை வந்து எஃப்ஐஆர் போட்டு உள்ள அரெஸ்ட் பண்ண பார்த்தாங்க தெலுங்கானா கவர்மெண்ட். அந்த மாதிரி காங்கிரஸ் அரசாங்கம் செய்த மாதிரி திமுக அரசாங்கம் விஜய் செய்யுமா?
ம்
செய்யாது, பயம், செய்ய மாட்டாங்க. எஃப்ஐஆர்ல பேர் போடலையே, இன்னும் சிபிஐ எஃப்ஐஆர் பண்ணவே இல்லைங்களே.
ம்
தமிழ்நாடு கொடுத்து எஃப்ஐஆர் வச்சு தானே சார் பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட் தான் சார், கரெக்ட். ஸோ இப்போ இந்த ஆஸ்பெக்ட்ல இந்த முறை சிபிஐ விசாரணைக்கு விஜய் ஆஜராகி இருக்கிறார். விஜய் கிட்ட கேட்கப்பட்ட எல்லா கேள்விகளுக்கும் விஜய் சரியா பதில் சொல்லியிருக்கிறாரு. நீங்க முன்னாடியே சொன்னது போல டெல்லியில் விஜயம் வென்றது, இப்படிதான் இது முடிஞ்சிருக்கா சார் ஒரு நாள்ல?
ஆமா ஆமா, Vijay definitely he succeeded, no doubt, no doubt, கண்டிப்பாக.
அப்ப விஜய் கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கா விஜய் மடக்கக்கூடிய வகையிலான கேள்விகள் கேட்கப்படவே இல்லையா? இல்ல அப்படி கேட்டும் விஜய் அதை டேக்கிள் பண்ணி ரொம்ப கரெக்டா பதில் கொடுத்திருக்காரா?
எங்கிட்ட சி சிபிஐ சொன்ன ஆபீசர் சொன்னதும் விஜயினுடைய கடந்த மூன்று நான்கு மாத நடத்தையை வைத்து பார்த்தால் விஜய் பக்கம் தர்மம் இருக்கிறது, விஜய் பக்கம் நியாயம் இருக்கிறது, விஜய் பக்கம் உண்மை இருக்கிறது, விஜய் பக்கம் பொதுமக்கள் இருக்கிறார்கள். காரணம் அவர் செய்த தவறு இல்லை.
ஓகே,
இன்னொன்னு கேட்கறேங்க, தமிழ்நாட்டுல வழிபாடுகள் நடக்கின்றன.
சொல்லுங்க சார்.
நாங்கள் நீல அதை தவிர உங்களுக்கு மதுரையில கள்ளழகர், திருப்பரங்குன்றத்துல உங்களுக்கு இது இந்த திருச்செந்தூர் முருகன் விழா, சூரசம்மாரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் வராங்க.
ம் ம்
விஜயன் அஞ்சாவது மீட்டிங்ல தான் இந்த ஆக்சிடென்ட் ஆயிருக்குது karur. அதுக்கு முன்னாடி நாலு நல்லா போச்சு. ஏங்க karurல ஒண்டி அவரை மடக்கணும்?
புரியுது சார். இப்ப அதே மாதிரி அவங்களும் கேட்பாங்கல்ல, karurல விஜயினுடைய மக்கள் சந்திப்பு நடக்க இருந்தது வேற ஒரு டேட்ல, நீங்க ஏன் இவ்வளவு சீக்கிரமா வச்சீங்க, டேட்டை ஏன் மாத்துனீங்கிறதும் கேட்கணும் தானே?
கேட்டு கேட்டிருப்பாங்க. நீங்க சொல்றது நியாயம் இல்லைன்னு.
கேட்டிருப்பாங்க.
அதைத்தானே சுப்ரீம் கோர்ட்ல சொன்னப்புறம் தானே சுப்ரீம் கோர்ட் சொல்லி எடுத்து அந்த கேஸை வந்து சென்னை உயர்நீதி விசாரிக்க கூடாது, சிபிஐ வேண்டும் என்று கேட்டார். காரணம் சிபிஐ உண்மை வரும் என்று எதிர்பார்க்கிறார் விஜய். அவர் சொல்லாதது என்ன என்று கேட்டால் செந்தில் பாலாஜி பெயர்.
ஓகே. ம்
ஆதவ் அர்ஜுனா சுப்ரீம் கோர்ட்ல முடிஞ்ச உடனேமே ஜட்ஜ்மெண்ட் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜட்ஜ்மெண்ட் வந்த உடனே சுப்ரீம் கோர்ட் வாசல்ல ஓப்பனா சொன்னாரு, ஒரு எக்ஸ் மினிஸ்டர் இன்வால்வ்டுன்னு. அதை விஜய் சொல்லாத இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
ஓகே, சொல்லியிருப்பாரு தான்.
ஆக மொத்தம் விஜய் பக்கம் உண்மை இருக்கிறது, வாய்மை வெல்லும்.
ஓகே.